ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட கிட்டே பேராசிரியர் இந்த தருமபுரம் வேறசாமியும் என் கூட டூர் வர்றாங்க எதுக்கு எனக்கு பாதுகாப்பாக வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இவங்க தூங்குறதுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்க அப்படின்னாரு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு பேராசிரியர் கேட்டார் என்னோட என்ன பண்ணோம்ண்ணா அங்கே ஒரு நாள் பேரா சொன்ன தலைவர் பேராசிரியர் அப்போ உளுந்தூர் பேட்டில் கேட் போட்டிருப்பான் ஒழுங்கு கேட் போட்டான் பேராசிரியர் நான் ஃப்ரெண்ட்ஷீட் உட்காருக்கிறேன் பேராசிரியர் இவங்க ரெண்டு பேர் பேக் சீட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி சார்ந்ததுன்னு ஜாராக தூங்குறான் எவனும் வந்து கது தொட்டு தொட்டு தட்டுறா எனக்கு கூப்பிட்றான் எவனும் அடித்தா கூட ஒன்றும் பண்ண முடியாது இவர் எழுப்புறத்துக்குள்ளான் ஏன் அப்படியெல்லாம் பண்ணீங்க பேராசிரியர் நான் சொன்னேன் அதுக்கு இல்லைன்னு அந்த ஊர் கூட்டத்தில் ஒருத்தன் பேசுகிறான் கலைஞரை பார்த்து இவர் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா ஆட கா தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் நம்மளுக்கு ஆவல் காக்காதான்னு நாங்கள் தூக்கி போய்ட்டு எனக்கு பின்னால் கலைஞருடைய நெருங்கிய நண்பர் நாள் தவறினாலும் அவர்கள் உரையாடுவது தவறுவதில்லை எந்த நேரத்திலும் இரவு பத்து மணியானாலும் பன்னெண்டு ஆனாலும் அவர் தலைவர் அவர்கள் தொலைபேசியிலே பேசுகிறார் என்றால் அது வைரமுத்தாகத்தான் இருக்கும் அந்த அளவுக்கு கலைஞரிடத்திலே மிக நெருக்கமாக வைரமுத்தே சொல்வதைப் போல் அவரிடத்திலே மாணவனாக நண்பனாக ஆத்திரியராக எல்லா வகையிலும் இணைந்து கலைஞரோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்தவர்களில் ஒருவர் நண்பர் வைரமுத்து அவர்கள் நிறை உரையாற்ற இருக்கிறார்கள் எல்லோரும் பேசினார்கள் அற்புதமாக கனிமொழி கலைஞருடைய மகள் நிறைய சொன்னார் செல்வம் கலைஞருடைய மருமகன் நிறைய சொன்னார் விஸ்வநாதன் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையில் எல்லாம் சொன்னார் செல்வத்தினுடைய உரையும் நண்பர் விஸ்வநாதன் உரையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும் இவர் சொன்னார் எல்லாம் சொல்லும்போதெல்லாம் துறைமுறைகளை கூட இருந்தார் கூட இருந்தார் கூடார் ஆனால் இவர் எனக்கு விட்டுட்டே சொன்னார் முதல் முதல் நாங்கள் என்ன பண்ணோம்னா தெரியும் இருக்குது நானே இவர் தோப்புறார் மூணு பேர் ஒன்றா இருப்போம் எங்களுக்கு சில பிரச்சனைகள் பெரிய ஆட்களோட தகராறு இது எப்படாக சமாளிக்கிதுன்னு பார்த்தோம் என்ன பண்ண உங்களோட தகராறு பண்ண முடியாது ஒரு பவரில் நிற்கலான்னோம் இவர் சொன்னார் நீ நில்லையாடினார் நான் தான் காலேஜ் படிக்கிறேன் என்ன சீட் கொடுக்க மாட்டார் நீ தான் படித்து முடிச்சிருக்க நீ நிற்கலான்னு நமக்கு யாரையா தெரியும்னாரு உங்களால் எல்லாமே தெரியும் வாய் அப்படின்னு கூட்டு இவர் த திமுக திமுக செயலாளராக இருந்தவர் மேல் மேல்வட்டங்கள் தெரியாத தவறோ விஸ்வநாதன் தெரியாத மாணவர் நிலை யாரும் கிடையாது எல்லாருக்கும் தெரியும் உடனே சொல்லி செல்வன் சொன்ன மாதிரி போய் கலைஞரை பார்த்து விஸ்வநாதனை கொண்டு வந்து பேசி கொண்டு வந்து நானும் இவர் தான் கொண்டு போய் திருச்சியில் விட்டுட்டு திரும்பி வந்தோம் இருந்தான் இதெல்லாம் நல்லா கல்கிறேன் ஆகியனால அவருடைய வாழ்வில் ஒன்றி எல்லா இடங்களையும் நிற்கிறவன் இந்த வைஸ் இந்த கல்வியில் தான் நமக்கு ஒன்றும் பங்கு இல்லையே தவிர மறதெல்லாம் நான் அவர் ஒன்றும் இதெல்லாம் நம்மளும் சேர்க்க மாட்டேன்ட்டார் இவருக்கு பொண்ணு பார்க்கறதே நான் தான் போறேன் பொண்ணு பார்த்தேன் நல்லா இருந்தது சொன்ன விஷு ப்ரவமாக இருக்கு பொண்ணு எப்படியா பார்க்கறது என்னாருமி காலேஜுக்கு போகுது காலையில் வா அது பக்கம் போது நிற்போம் ஒரு கடையாண்ட நான் காட்டுறேன் நான் இது போது பார்த்தா தான் ஓ நல்லா இருக்குன்னு சொன்ன கல்யாணம் இருக்கானார் பொண்ணு கருப்பு தான் அவங்க அப்பா மனம் வள்ளியா இருக்கு அதுக்கு என்ன பண்றது இதை போய் கிடையாது என் சொல்ல தட்டாமல் கல்யாணம் பண்ணார் ராஜேஸ்வரி ரொம்ப தங்கமான பெண் அதிர்ஷ்டமான பெண் அது நான் இவர் வளர்ந்தா இந்த குடும்பம் வளர்ந்து இன்னைக்கு பெரிய அளவில் இருக்கிறது ஆகியனால அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் நான் விஸ்வநாதன் மட்டும் எனக்கு நண்பனாக இல்லைன்னா ரொம்ப காய் பயிலாக போயிருப்பேன் ஏன்னா இஷ்டத்துக்கு போயிருப்போம் அது வேண்டாம் அதனு செல்வோம் என திருப்பி திருப்பி இதெல்லாம் செதுக்கி கொண்டு வந்து நிறுத்துறவங்க காரணம் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் எனக்கு அத்தகைய செய்தவர்களும் நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டவராக இருக்கக்கூடியவன் நான் ஆகையினால் இந்த விழாவில் அவர் இருக்கிறார் காந்தி சொன்னதை நான் ரெண்டு ஆதரிக்கிறேன் பொண்ணு என்னன்னா இந்த நித்யா பையனை கூப்பிட்ருக்கணும் ஒன்று ரெண்டாவது துவக்க உன்னை கொண்டு பார்லிமெண்ட்டுக்காரன் பிரதமர் பண்ணவர் கலைஞர் அவருக்கு ஒரு சிலை இல்லை எம்ஜிஆருக்கு வச்சுருக்கீங்க ஆனால் இல்லை எம்ஜிஆர் வந்து இதை இது இன்ஸ்டியூட்டை கொடுத்தாரு உங்களை ஆதரிச்சார் பண்ணாரு வச்சிருக்க ஆனால் அண்ணாவுக்கு வச்சுருக்கீங்க அண்ணா கிட்ட போய் சொன்னாரே கொஞ்சம் ஏமா இருந்தால் என்ன ஆகிருப்போம் தர்மனி மக்கள் கலைஞர் அணி சேர்ந்ததுதான் எம்பி இல்லை எம்பி இல்லைன்னா அப்படி நம்ம எப்படியோ வக்கீல் போயிருப்போம் ஆகையினால் அடுத்து தலைவருக்கு இங்கு ஒரு சிறை வைக்க வேண்டும் என்பதை அவர் சொன்னதை நானும் வழிமொழிய கடவைப்பட்டிருக்கேன் மறுக்க மாட்டார்னு நினைக்கிறேன் கலைஞரை பொறுத்த வரையில் எல்லா செய்திகளும் இவங்க சொல்லிட்டாங்க அவருக்கு ஒன்றும் கருத இன்னும் மிச்சம் இருக்கிறதுக்கு அவர் கவிஞர் நம்முடைய வைரமுத்து அவர் சொல்லிருக்கார் கலைஞர் அரசியல்வாதி மட்டுமல்ல ஒரு மனிதாபிமான உள்ளவர் என்பதை கனிமொழி மிக அழகாக சுட்டிக்காட்டினார் எல்லாரும் அரசாழ்வு பண்ணலாம் ரூல் போடலாம் சட்டம் பண்ணலாம் எதாவது பண்ணலாம் அது எல்லாரும் செய்வான் ஆனால் மனிதாபிமானம் அது இருக்கிறார் ஒரு இறக்கம் இருக்கணும் கம்பன் சொன்னான் ராவணன் இறக்கம் இல்லா அரக்கன்னா ஆக மன்னனுக்கு ஒரு இரக்கம் இருக்கணும் அந்த இறக்கம் கலைஞருக்கு உண்டு ஆகையினால்தான் அவர் நினைச்சு பார்க்கறங்க பிச்சைக்காரன்றவருக்கு தொழுநோய்க்கு எல்லோருக்கும் அவ்வளோ பெரிய இறக்க அது போ கிட்டே போகாதேடா அதை கண்டுபிடிச்சு போய் நிறுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான் அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஏழைகள் இன்னொன்று சொன்னார் ஒரு சாதாரண ஒரு ஆர்வத்தில் வந்து எனக்கு தெரியுமான்னு கேட்டாரு ஒரு நாள் நான் தலைவரெல்லாம் வண்டியில் உட்காந்து போகிறோம் வீட்டுக்கு போகிறத புறப்படுறோம் வண்டி கொஞ்சம் சுரஞ்சரக்காச்சு பார்ட்டி ஆஃபீஸில் ஒரு மரம் இருக்குங்க அந்த மரத்தில் ஒருத்த ஒழிச்சுக்கிட்டு இருந்தான் அது யாருக்கும் தெரியாது அவன் இப்போ கண்ணுக்கு டக்குன்னு தெரிஞ்சது கலைஞருக்கு எப்பவுமே தப்பெல்லாம் கண்ணுக்கு திறக்கிட்டான்னு தெரியும் ஆமாம் நீ அடி அடிப்பா பேப்பர் இப்படி எடுத்தார்னா அடிப்பா ரெண்டு நிமிஷத்துக்குள்ளோம் எங்க சந்திப்பிலையில் அந்த பிழைகள் கடகான்னு சொல்லிடுவார் அந்த மாதிரி வண்டி இருக்கிறார் அங்கே இருக்க பிஎஓ அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸை கூப்பிட்டு இந்த மரத்தடியில் ஒருத்த ஒழிச்சி நிற்கிறான் அவரை கூட்டி வகையானார் அவன் அதே மாதிரி தான் வந்தேன் ஏன் முத்து வீட்டுக்கு வரல இங்கே வந்துருக்கிற அப்படின்னாரு இல்லை பார்க்கலாம் நீங்கள் வந்தேன் என்ன கட்டையெல்லாம் இப்படி போட்டுருக்க இந்த அப்படின்னு சொல்லி பாக்கெட்டை கை விட்டு ஒரு ரூபா நான் கலைஞர் அப்படி எடுத்து கொடுத்து போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வா மற்ற பேசலாம்னு போயிட்டேன் நாங்கள் சொன்ன கலைஞ்சிக்கிட்ட கூப்பிட்டு பேசுனது சரி ரூபாய் வேறு கொடுத்துருக்கீங்களே நடக்கிற காரியமாக முத்து நான் குளித்தலையில் நிற்கிற பொழுது ஊரில் ரோடே கிடையாது என்னை சைக்கிளில் உட்கார வச்சு தொகுதி பூரா சுற்றி காட்டவன் மெரி மெரி மெரிச்சுவேன் சொல்லி அவர்களையெல்லாம் மறக்காம செய்யக்கூடியவர் செய்யக்கூடியவர் நான் அடிக்கடி தலைவர்ட்டு சொல்லுவேன் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்க தான் உதாரணம் ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்க தான் உதாரணம் என்ன அடிக்கடி சொல்ற தலைவ ஆகியன அதே நேரத்தில் ஒரு பெரிய தலைவர் பார்க்க மாட்டார் ஆனால் அதே நேரத்தில் உயர்ந்து நிற்பார் ஒன்னும் வேணாம் டிஆர் பாலு ஒரு நாள் வந்தார் வந்த பேசுகிறோம் இவருக்கும் அவருக்கும் டிஸ்கஷன் ஒரு ஒரு பிரச்சனை பற்றி படுத்தி கொடுப்பா பேசினாரு ஒன்று சொன்னார் பதில் சொன்னார் டிஆர் பால் எதிர்த்து கலைஞர் சொன்னார் இல்லைப்பா நான் சொன்னதை கேளுப்பான இல்லை இல்லைங்க பாலு கொஞ்சம் எப்பவுமே காலேஜர்கிட்ட வாத்தாடுவான் அதை கிடையாது கேட்டா ஏ தர்றது கேட்டா நீ பெரிய மனுஷன் மாதிரி நீ தலைவரா நான் தலைவரா ஆய்வு கலைஞர் விட்டாரு அதெல்லாம் கிடையாது கிடையாது பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பா அப்படின் போயிடான் என்னை கொடுத்து சொல்கிறாரு நான் குளிச்சுட்டு வர்றேன் உக்காரியா அப்படின்னு போயிட்டார் குளிக்க போனவர் பாதியிலே வந்துட்டார் என்னென்ன என்ன இல்லையா நான் பாத்ரூம் போகும்போது யோசித்து பார்த்தேன் அவன் ஒன்று தான் சரியா நான் சொன்னதே தப்புனாரு அவன் எங்கன்னா போயிருப்பான் அவனை கூப்பிடுனாரு அவன் இந்த நேரம் தாமிரத்தை தாண்டி இருப்பான் யோ கூப்பிடாருனா அவன் வந்தான் என்பர்களே அவ்வளோ பெரிய தலைவர் வலு வாப்பா தப்புப்பா நான் சொன்னதுதான் மன்னிச்சுக்கப்பா உன்னை சொன்னேன் அந்த ஒன்றுச்சுக்கப்பான்னு சொன்னார் பாருங்க பால் அப்படி தால் காலில் விழுந்துட்டான் எவ்வளோ பெரிய தலைவர் ஆறாவது கூட மன்னிப்பு கேட்டார் ஒரு தரம் இல்லை நான் ரெண்டு கட்சி அதே மாதிரி கடையின் நல்லூரில் இருந்து ஒரு அவர் வந்து பழைய கட்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் தலைஞர் பேசிக்கிட்டு இருப்பார் அன்றைக்கி நானும் அவர் மட்டும்தான் போன கொடுக்க ஏதோ ஒரு இருந்தார் தலைவர் இவர் வந்து ராஜாமணின்னு அவன் பேர் போன உடனே பட படம் படபட இவர் கோவம் வந்து ஹே நிறுத்தா நீ மட்டும் யோகியனா மற்றவெல்லாம் குறச்சல விட்டேன் கட்சிக்காரன் ஆய்வு வேகமாக பேசிட்டார் அவன் போயிட்டான் அப்படியே உட்காந்துதான் சோர்ந்துச்சு நானும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம் பொறுத்து தரே நான் அவனை ரொம்ப திட்டான் அப்படின்னு கேட்டார் நான் இல்லைங்க அவ்வளோ திட்டங்க அவ்வளோ திட்டிருப்பீங்க பையா சும்மா கேள்விப்பா அவன் அவன் வருத்தப்பட்டு போயிடலாம் பழைய கட்சிக்காரன் அங்கே எங்கே இருந்துருப்பான் அவனுக்கு கூப்பிட்டாண்ணா அவன் போகிறான் அங்கே ரெண்டு கிட்ட எங்கடா போகிறேண்ணா அவன் தலைவர் திட்டாரு ஆட்டோக்கு நிற்கிறேன்னா ஆட்டோ கிட்டலாமா நான் மாட்டுலாட்டாடுறாருன்னு கூட்டியது கொண்டு கொண்டு எடுத்துகிறேன் அவங்க உள்ளூர் சார் ராஜாமணி நான் என்னமோ கவனத்தில் ஒன்று நடத்திட்டு தான் மன்னிச்சுக்கிறேன் யார் சார் செய்வேன் இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்துருக்க முடியுமா நீங்கள் தொண்டர்கள் தான் அது மாதிரி அவர் அவருடைய இதுக்கு கட்சிக்காரன்னா அப்படி இருப்பாருங்க சார் தலைவர் அவருக்கு உலகத்தில் எதை வேணும் கட்சி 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 தான் அது நட ல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்தி இருக்காரு ஐம்பத்தி மூணு வருஷங்கள் ஆனால் ஒன்று ஐம்பத்தி மூணு வருஷம் நான் கரெக்டாக தலைவருடைய மடியிலேயே வளர்ந்துருக்கேன் ஆனா அந்த இமயத்தின் இடுப்பே எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு வைத்து இருந்தேன் நான் சொல்லுவேன் அடிக்கடிக்க வரேன் நீங்கள் திருவண்ணாமலை அருணேஸ்வர மாதிரி என்னன்னு ஏன்யாண்ணா அடிமொழிகானோ அருணேஸ்வரன் உயர்ந்து நிற்கிறீங்க அப்படின்ற எதை வேண்டாம் அவர் மாதிரி விட்டு அடிக்கிறதுக்கு தெரிய முடியாது பயங்கரமா பேசுவார் எந்த நேரத்தில் என்ன சொல்லுவார் தெரியாது சட்டசபையில் முதல் முதல் அண்ணாவுக்கு பிறகு தான் சிபி சாஹிப் உட்கார்ந்து இருக்கார் ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டார் என்னென்ன பொருள்கள் தயாரிக்கலாம் உபப்பொருள்கள் நாப்தாவிலிருந்து உபப்பொருள்கள் என்னென்ன தயாரிக்கலாம் கலைஞர் எழுந்து படிக்கிறார் தொண்ணூத்தி ஒன்பது வகையான பொருள்களை தயாரிக்கலாம் அவையாவன அப்படின்னு தொண்ணூத்தி ஒன்பது அந்த துணை பொருள்களை வேற படிச்சுட்டு உட்கார்ந்தார் அதில் ஒரு ஆறுமுகம்னு ஒருத்தர் எம்எல்ஏ பதிவேட் ஸ்பீக்கர் அவர் கை தொகுனார் ஆறுமுகம் அப்படின்றார் அவர் எழுந்தார் ஆறுமுகம் ஐயா அவர்களை பேரவைத் தலைவர்களே நாப்தாவில் இருந்து என்னென்ன துணை பொருள்கள் தயாரிக்கலாம் கலைஞர் எழுந்தார் காது கேட்கும் கருவி செய்யலாம் அவ்வளவு நேரம் சொல்லி பிடிக்கிறார் காது கேட்க சரியில்ல அனந்த நாகி ஒரு நாள் எழுந்தாங்க பேரவைத் தலைவர்களே மதுரை மீனாட்சி அம்மனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு என்று சொல்ல முடியுமானார் சொல்லலாம் அதை சொன்னால் காஞ்சி காமாட்சி கோவம் வரும் வேண்டாம் தான் ஒரு உடம்பே உடம்பு சரியில்லை அவருக்கு ரொம்ப முடியல உடம்பு அடே பாதி மயக்கத்தில் கூட்ட போகணும் ஆஸ்பத்திரிக்கு மயக்கத்தில் கூட்டணும் நல்லா பயக்கம் அந்த ஆக் எக்ஸ்ரே எடுக்கணும் அந்த நர்ஸு சொன்னால் சார் நான் சொல்லும்போது நீங்கள் மூச்சு நிறுத்தணும்ண்ணா அவர் சொன்னார் அது நிறுத்தக்கூடாதுன்றது தானே நான் இங்கே வந்துக்கிறேன் அப்புறம் என்ன பண்ணுறது எக்ஸ்ரே எடுக்கணும் பார்க்கலாம் இப்போ நீங்கள் மூச்சு விட்டுறங்கோண்ணா நீங்கள் மூச்சு சார் நான் ஆனா அதையும் சொல்றது டக்கு டக்கு நடிப்பார் ராமச்சந்திர ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தார் ஒரு நர்ஸ் போய்ட்டே போயிட்டு இருந்தது கூப்பிட்டாரு அது போயிட்டு காது கேட்டே எடுத்துட்டு போயிடுது மறுபடியும் நிறுத்தி அந்த பொண்ணு கூப்பிடணும் உன் பேர் காவேரி ஆமான்னு கேட்டார் அந்த நர்ஸை ஆமாம் அது அது இல்லை காவேரி ஆமான்னு கேட்டார் இல்லை சார் ஏன் சார் என் பேர் அது இல்லையாண்ணா இல்லை தண்ணி கேட்ட கொடுக்காமல் போயின்னு காவேரி மாதிரி தெரியும் அது மாதிரி அடிப்பாங்க அதே மாதிரி நாம சொன்னால் தெரிப்பார் ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட பேராசிரியர் தர்மரம் வீராசாமியும் என் கூட டூர் வர்றாங்க எதுக்கு எது பாதுகாப்பாக வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இவங்க தூங்குறதுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்க அப்படின்னாரு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு பேராசிரியர் கேட்டாரு என்ன பண்ணா அங்க ஒரு நாள் பேரா சொன்ன தலைவர் பேராசிரியர் அப்போ அது உளுங்கிற கேட் போட்டிருப்பான் ஒழுங்கு கேட் போட்டான் பேராசிரியர் நான் ஃப்ரெண்ட்ஷீட் உட்காருக்கிறேன் பேராசிரியர் இவங்க ரெண்டு பேரும் பேக் சீட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி சார்ந்து ஜாராக தூங்குகிறான் எவனும் வந்து கரு தொட்டு தொட்டு தட்டுறா எனக்கு கூப்பிடுறான் எவனும் அடிச்சாலும் கூட ஒன்றும் பண்ண முடியாது எழுப்புகிறதுக்குள்ளான் ஏன் அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னார் பேராசிரியர் நான் சொன்னேன் அதுக்கு இல்லைன்னு அந்த ஊர் கூட்டத்தில் ஒருத்தன் பேசுகிறான் கலைஞரை பார்த்து இவர் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா ஆடாக்கா தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் நம்மளுக்கு ஆவல் காக்காதான்னு நாங்கள் தூங்கி போய்ட எழுந்து வந்து அடிச்சுக்கிறார் அது மாதிரி எத்தனையோ படங்கள் நினைச்சு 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 சந்தி சொல்லக்கூடியதான் அவ்வளோ விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்காரு அத்த இப்போ சட்டமன்றமானாலும் சரி மற்ற அமைதியாக வீட்டிலையும் சரி எதையும் அது செல்வதுக்கு நிறையா தெரியும் இந்த மாதிரி கொட்டேஷன்கள் அவையெல்லாம் செல்லக்கூடியவர் அதனுடைய தலைவர் என்னென்னு கேட்டீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் எங்கேயோ பிறந்து இன்னைக்கு அகில இந்தியாவில் போற்றக்கூடிய தலைவராக வளர்ந்திருக்கிறார் என்றால் ஒன்றே ஒன்று அவருடைய வைராக்கியம் கொள்கை பிடிப்பு அதுதான் அவரை உயர்த்தி இருக்கிறது அவர்தான் எங்களை எல்லாம் உருவாக்கியவர் அவர்தான் அவர்களுடைய நிறைவில் தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற விரும்பி சொல்கிறேன் நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஆயிரம் இருந்தாலும் உள்ளூர அவர் மீது இருக்கிற பாசம் எனக்கு தெரியும் அந்த பாசத்தின் அடையாளம் தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய விழாவை எடுத்திருக்கிறார் அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை தெரிவித்து நான் கவிஞருக்கு வழிபடுகிறேன் நன்றி வணக்கம்